Hi dears, welcome back to my channel. நான் உங்களுடைய டெய்ஸி பிகினர்ஸ் குக்கிங்லேருந்து. இன்றைக்கி நம்ம பச்சை சுண்டக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்குவாங்க. இடித்து சேர்க்கும்போது அங்கே பாருங்கள், அந்த விதெல்லாம் வெளியில் இருக்குது. அந்த மாதிரி வரக்கூடாதான். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் வந்து அந்த கசப்பு தன்மை வயிற்றுக்குள்ளே போகும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் உடம்புல இருக்கிறது போகும். நம்ம உடம்புல வந்து இருக்கிற அந்த பிபி, சுகர் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சரியாயிடும். அப்புறம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயிற்றுல பூச்சி இதெல்லாம் இல் இல்லாமல் இருக்கணும்னா அந்த கசப்பு தன்மை நம்ம வந்து அட்லீஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டியாவது எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சி சுண்டக்காய் குழம்பு நான் இன்னொரு வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். நான் வந்து எப்போ பாரு என்ன சட்டியில் செய்கிறேன்னு சொல்ல நினைக்காதீங்க. இந்த புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சட்டியில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் என்ன இதில் குழம்பு செய்வீங்களோ அதுலேயோ இல்லை சட்டி இருந்தால் அதில் செய்யுங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் வந்து சீரகம், வெந்தயம் ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா பொரிய வச்சோடனே சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஹார்ட்டுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. சப்போஸ் சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறது டைம் ஆகுது, வேலைக்கு போகிற பிள்ளைங்களாக இருந்தால் நீங்கள் வந்து பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணலாம். டைம் இருக்கும்போது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி குழம்புங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நல்ல ஒரு எண்ணெயில் ஒரு கண்ணாடி பதம் வரும்போது காரத்துக்கு தேவையான குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம வதக்கிறதுல தான் வந்து இந்த குழம்போடைய டேஸ்ட்டே இருக்குது. நல்லா வதங்கி வரும்போது நம்ம சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். நான் இப்போ வந்து உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் முன்னாடியே வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டால் நீங்கள் புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கிட்டு இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சுண்டைக்காவை சேர்த்துக்குவோம். இது வந்து இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்குனிங்கன்னா அந்த காரம் இதெல்லாம் வந்து உள்ளே சேர்ந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் நான் வந்து ஒரு பெரிய தக்காளி ரஃப்பாக தான் வெட்டி போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம நல்லா எண்ணெயில் வதக்க போகிறோம். இதுக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸு புளி சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி வரா மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. என்னடா இப்படி கையில் இப்படி போடுறேன்னு நினைக்காதீங்க, கை சுத்தமாக இருக்குது. இதுக்கு பேர் தான் கைப்பக்குவம். அதுக்கப்புறமா அந்த நல்லா வதங்கி வரும்போது புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. எப்போவுமே புளி போட்டு நம்ம சமைக்கும்போது கசப்பு தன்மை இருக்கும்போது அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெல்லம் இல்லை, நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் லஞ்ச் பாக்ஸுக்கும் கட்டிட்டேன்.